இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேங்காய் சாப்பாடு செய்ய போகிறேன். நான் என் பேத்திக்கு டிஃபனுக்கு செய்கிறேன் கொஞ்சமாக. அதுக்கு தேவையான பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து ஒரு ஸ்பூன், அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரு ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவே இந்த கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு அரை மூடி தேங்காய். நீ எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன். சாப்பாடு இப்படி ஆற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சு வடை சட்டி வச்சுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நீங்கள் வேணால் தேங்காய் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். உளுந்து போட்டுக்கலாம். கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். முந்திரியும் போட்டுக்கலாம். வெங்காய மிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஏ தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் ஊட்டினா போதும், ரொம்ப நேரம் ஊட்டக்கூடாது. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக செய்கிறேன். நீங்கள் அதிகமாக செய்யணும்னா தேங்காய் சாப்பாடு இது எல்லாமே கொஞ்சம் சேர்த்து எடுத்துக்கங்க. நான் பேத்திக்கு மட்டும் செய்கிறேன்.
ரொம்ப வதக்கக்கூடாது, இந்த அளவுக்கு வதக்கினா போதும். ரொம்ப தேங்காயை ரொம்ப வதக்கக்கூடாது. கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நீ சாப்பாடு போட்டு உப்பு போட்டு கிளறிக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுங்க. நீங்கள் உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்.